அனைவருக்கும் வணக்கம். தினம் ஒரு திருக்குறள். இன்பத்துப்பால் கற்பியல், அதிகாரம் நூற்று பதினெட்டு, கண் விதுப்பு அழிதல். குறள் எண் ஆயிரத்து நூற்று எழுபத்தி ஆறு. ஓ இனிதே எமக்கு இந்நோய் செய்த கண் தாம் இதற்பட்டது. ஓ இனிதே எமக்கு இந்நோய் செய்த கண் தாம் இதற்பட்டது. எமக்கு இந்த கொடிய காமநோயினைச் செய்த கண்கள் தாமும் உறங்காமல் துன்புறுவது எனக்கு மிகவும் இனிமையாக உள்ளது. எமக்கு இந்த கொடிய காமநோயினை செய்த கண்கள் தாமும் உறங்காமல் துன்புறுவது எனக்கு மிகவும் இனிமையாக உள்ளது. நன்றி, வணக்கம்.